எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே, மக்களே, கண்ணுங்களா, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்க என்னோட நல்வாழ்த்துக்கள், நல்ல ஆசைகள். இப்போதான் கொஞ்சம் த்ரோட் பரவாயில்ல. ஆஹ், என்னன்னா ஏழு நாளாக கண்டினியூஸ், ஏழு எட்டு நாளாக கண்டினியூஸாக பயங்கர எமோஷனல் சீன்ஸ், கத்தி கத்தி பேசி, ஸோ இந்த ஜுரத்துலேயும் சளியிலையும் தொண்டை கம்ப்ளீட்டாக அவுட். எனவே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பத்து பதினஞ்சு எபிசோடு பாக்யலட்சுமி சீரியல் பட்டைய கிளப்ப போகுது. எல்லாருமே எல்லாருமே பட்டைய கிளப்ப போறாங்க. சொல்லப்போனா எனக்கு ஒன்றும் பெருசா வேலை இல்லை. ஓகே, பாருங்க, ரசிங்க, முடிஞ்சா எனக்கு காமெண்ட்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. I love you all of you. Have a beautiful day. Jai Hind.